இப்போ கன்னி ஓ இருக்காங்க அப்படின்னா இவங்க ஹைலி ப்ராக்டிக்கல், ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு டைப் அப்படின்னே சொல்லலாம். Don't care அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கோ வித் the flow அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. பிளானிங்ஸ் இருக்கும். ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்து ஓல இருக்க கன்னிக்கு இருக்கும். ஏ அப்படின்னு வருது இல்லையா, கன்னிக்கு சரியான பர்ஃபெக்டாக ஒன்று இருக்குன்னா அது ஏ தான். ஒரு கன்னி ஏ பிளட் குரூப்பில் பிறந்துருச்சுன்னா தன்னுடைய ராசிக்கு ஏ தான் கரெக்ட். ஏன்னா கன்னி வந்து எல்லாமே பர்ஃபெக்ஷனிசம் பார்க்கக்கூடியது, டிசிப்ளின் பார்க்கக்கூடியது. ஏ டிசிப்ளின் தான் பார்க்கும். ஸோ இந்த டிசிப்ளினுக்கு இவங்க செட் ஆயிடுவாங்க. இதே இது வந்து பி அப்படின்னா இவங்களுக்கு வந்து லாஜிக்கல் மைண்டும் வேலை பார்க்கும், க்ரியேட்டிவிட்டியும் வேலை பார்க்கும். இவங்க மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு ஒரு விஷயத்த படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க வந்து ஒரு லாயருக்கு படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா, இந்த லால இன்னும் டவுட்ஸ் என்ன இருக்கு அத்தனையும் இந்த மைண்ட் க்ரியேட்டிவாக யோசிக்கும்.